Hello friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்தோட இருபத்தி ஆறாவது நாள் box office collection, Captain Prabhakaran திரைப்படத்தோட பதினெட்டாவது நாள் மற்றும் மதராசி அதேமாரி கேபிஒய் பாலா அவர்களோட காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாரி தான் தொண்ணூற்றி ஒரு பர்சன்டேஜ் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து வீடியோ பார்க்குறீங்க. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கூலி திரைப்படத்தோட இருபத்தி ஆறாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தலாம். ஸோ கூலி திரைப்படம் இப்போ வந்து மூன்று வாரங்கள் கடந்து இன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ நல்லாவே வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கு பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கெல்லாம் நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரை. ஸோ எப்படி சொல்கிறது, மல்டிப்ளெக்ஸ்னால் அதாவது screen one, screen two, screen த்ரீன்னு வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு காட்சி இரண்டு காட்சி பெரிய பெரிய திரையரங்கெல்லாம் வந்து நல்லாவே வந்து ஓடிட்டு இருக்கு. பெரிய பெரிய மால்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அங்கெல்லாம் வந்து கூலி திரைப்படம் இன்னமும் நல்லாவே வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கு. அது நம்ம தமிழ்நாடு மட்டுமின்றி ஸோ வேர்ல்டு வைடு வந்து பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸு பெரிய பெரிய மால்லாம் வந்து கூலி திரைப்படம் இன்னமும் நல்லாவே வந்து ஓடிட்டுருக்கு. அதுவும் ஈவினிங் ஷோஸு நைட் ஷோஸ்லாம் வந்து சொல்லவே தேவையில்ல, சூப்பராகவே வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கு. நான் நேத்தியே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நம்ம சும்மா சொல்லியிருந்தா கூட நீங்கள் யாரும் வந்து நம்பியிருக்க மாட்டீங்க. நிறைய பெரிய பெரிய தியேட்டர் ஓனர்ஸே வந்து ட்விட்டரில் வந்து அஃபிஷியலாக வந்து நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க. மூன்று வாரங்கள் கடந்தும் கூலி திரைப்படம் இன்னமும் நல்லாவே வந்து வசூல் ரீதியாக வந்து சூப்பராக வந்து கல்லா கட்டிட்டு இருக்கு, கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. அதேமாரி இருபத்தைந்து நாட்கள் கடந்தும் படங்கள் நல்லா வந்து ஓடிட்டு இருக்கு கூலி திரைப்படம் எங்கள் தேட்டரில் அப்படின்னு நிறைய பேர் வந்து அஃபிஷியலாக வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் நான் மீன் பண்ணி சொல்கிறேன், கூலி திரைப்படம் இன்னமும் நல்லாவே வந்து ஓடிட்டு இருக்கு. அதில் நிறைய பேர் வந்து இது எதுவுமே வந்து தெரியாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. கூலி திரைப்படமே வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு, நீ இன்னமும் எது எதுக்கு வந்து இந்தமாரி பேசிகிட்டு இருக்க, இந்தமாரி வந்து ஸோ சப்பக்காட்டு கட்டிகிட்டு இருக்க, உருட்டிகிட்டு இருக்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கூலி திரைப்படம் உண்மையிலே வந்து ஒரு ஹிட் மூவி, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லாவே வந்து எல்லா சைட்லேயும் வந்து பிரேக் ஈவன் பண்ணி ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைந்து விட்டது. நான் கூட முன்னாடி ஆரம்பத்தில் ஒரு வாரத்துக்கு பிறகு படம் வந்து ஒரு ஆவரேஜ் மூவியாக வந்து அமைஞ்சிரும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் கூலி திரைப்படம் வந்து ஒரு ஹிட் மூவி அப்படின்ற ஒரு வெர்டிக்ட் வந்து வாங்கிருச்சு. ஸோ அஃபிஷியலாக கடைசியாக வந்து ஒரு ஹிட் அப்படின்ற ஒரு பேர் வந்து வாங்கிருச்சு கூலி திரைப்படம். நிறைய பேர் வந்து லோகேஷ் கனகராஜுக்கு முதல் ஃப்ளாப் மூவி, முதல் தோல்வி திரைப்படம் வந்து சொல்லியிருந்தீங்க. கிடையவே கிடையாது. கூலி திரைப்படம் இப்பயும் சொல்கிறேன், நல்ல ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைந்து விட்டது. ஸோ இப்போ இருபத்தி ஆறாவது நாள் box office collection world wide world wide சொல்கிறதுக்கு முன்னாடி பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பார்த்தலாம். தமிழ்நாடு பொறுத்தவரை இருபத்தி ஆறாவது நாள் நம்ம கூலி திரைப்படம் அதிகப்படியாக பத்து லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அபவ் டென் லேக்ஸ் மேலே, அதாவது டென் லேக்ஸ் மேலேனா ஃபிஃப்டீன் லேக்ஸ் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப அக்யூரேட்டாக நம்மளால் வந்து சொல்ல முடியாது, ஏதோ ஓரளவு தெரிஞ்ச வரைக்கும் பத்து லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு கூலி திரைப்படம். அது வந்து உறுதியாக வந்து சொல்லிக்கிறேன். அதேமாரி ஆந்திரா மற்றும் தெலுங்கானாலையும் நாலஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. கேரளா வந்து சொல்லவே தேவையில்ல, முடிஞ்சிருச்சு. ஸோ எங்கேயும் வந்து பெருசாக ஓடல.
கர்நாடகாலையும் வந்து ரெண்டு மூணு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. நார்த் இந்தியாலையும் வந்து ரெண்டு மூணு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஓவர்சீஸில் அஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ டோட்டலாக இருபத்தி ஆறாவது நாளும் பதினேழு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. டோட்டல் வேர்ல்டு வைடு இருபத்தி நான்கு நாட்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஐநூற்றி அறுபது கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஹிட் மூவி அப்படின்ற ஒரு பேர். அண்ட் அடுத்தபடியாக நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் ரீ ரிலீஸு பதினெட்டாவது நாள் வெற்றிகரமாக ஒரு சில இடங்களில் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை ஆரம்பத்தில் படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைய சேனலில் வந்து போட்டுட்டு தான் வந்து இருந்தாங்க. ஸோ படம் அப்படி ஓடுது இப்படி ஓடுது அப்படின்ட்டு கோடிக்கணக்கில் வசூல் செய்யும் போது நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருந்தாங்க வீடியோஸ் யூடியூப்பில் நானே வந்து பார்த்துருக்கேன். பட் இப்போ வந்து லட்சக்கணக்கில் தான் வந்து வசூல் செஞ்சுட்டு இருக்கு கேப்டன் பிரபாகரன். ஏனால் ஒரு ரீ ரிலீஸ் ஆன திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியான திரைப்படம் இன்றளவும் பதினெட்டாவது நாட்கள் வந்து வெற்றிகரமாக வந்து கடந்திருக்குன்னா வேற லெவல் அப்படி கண்டிப்பாக சொல்லலாம். அது கோடிக்கணக்கில் வசூல் செஞ்சால் என்ன, லட்சக்கணக்கில் வசூல் செஞ்சால் என்ன, ஜஸ்ட் ஒரு வீடியோ வந்து ஆரம்பத்தில் போடுறதுலேருந்து இப்போ வரைக்கும் போட்டால் தான் வந்து அந்த வீடியோவுக்கு ஒரு மதிப்பு. கூலி போடுறவங்க ஏன் இப்போ கேப்டன் பிரபாகரன் போகிறதில்ல, அதுதான் வந்து என்னோட கேள்விக்குறி. பட் நான் அப்படி கிடையாது, கண்டிப்பாக கேப்டன் பிரபாகரனை பற்றி சொல்லியே வந்து ஆகணும். ஸோ கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து படைச்சிருக்கு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. ஸோ இப்போது பதினெட்டாவது நாள் வந்து இன்றைக்கி திங்கட்கிழமை பதினெட்டாவது நாள் வெற்றிகரமாக வந்து ஓடுது. ஒரு சில இடங்கள் தான் ஓடுது, ஒரு சில தேட்டரில் வந்து ஒரு காட்சி தான் வந்து ஓடுது, அதுவும் வந்து சொல்லிக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த ஈவினிங் ஷோ நைட் ஷோலாம் வந்து எதிர்பார்த்ததை விட கூட்டங்கள் இன்னமும் வந்து வந்துட்டு இருக்கு கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்துக்கு. ஸோ இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை ரெண்டு மூணு லட்சம் தான் வந்து வேர்ல்டு வைடே வந்து கலெக்ஷன் போயிட்டுருக்கு. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் ஒன்றும் அஞ்சு லட்சத்துக்கு மேலேயும் வந்து சொல்ல, ஒரு கோடியும் சொல்ல, ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி பதினெட்டாவது நாள், அதுவும் ஒரு ரீ ரிலீஸ் ஆன திரைப்படம். ஸோ ரெண்டு மூணு லட்சங்கள் வந்து கலெக்ஷன் பெற்றாலும் அதை ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் கேப்டன் பிரபாகரனை வந்து பதினெட்டாவது நாள் ஆகி மென்ஷன் பண்ணி வந்து சொல்கிறேன். அதே போல் வேர்ல்டு வைடு பதினெட்டு நாட்கள் முடிந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் வந்து ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன் எட்டே முக்காலேருந்து ஒம்பது கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் வந்து பெற்றுச்சு. நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க பத்து கோடி வந்து கலெக்ஷன் பெற்றுச்சு கன்ஃபார்ம் அப்படின்ட்டு. நான் சொல்கிறது நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. ஒம்பது கோடிக்கு மேலே, எனக்கு தெரிஞ்சு ஒம்பது கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, நைன் குரோர் அபவ். அந்த ஒம்பது கோடினா ஒம்பதரை கோடியாக இருக்கலாம், இல்லை ஒன்பதே முக்கால் கோடியாக இருக்கலாம், இல்லை பத்து கோடி கிட்ட கூட இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். எனிவே இது வந்து ரீ ரிலீஸ் ஆன திரைப்படம். ஒரு ஃபோர் கே டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலயமா இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கு கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். அதேமாதிரி நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட வசூலை இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து முறையடித்து விட்டது. இது நூறு சதவீதம் வந்து சொல்லுவேன். ஸோ அப்போ வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சது கேப்டன் பிரபாகரன். இப்பயும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து படைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் ஓனர், ப்ரொடியூசர் எல்லாத்துக்கும் வந்து அவங்கெல்லாம் எதிர்பார்க்காத விதமான ஒரு சூப்பரான ஒரு லாபத்தை வந்து கொடுத்துருக்குன்னா வேறு level captain, captain is always great அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அவர் மறைந்தாலும் நிறைய பேர்த்துக்கு வந்து இன்னமும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு ஹீரோ வந்து இருக்காருன்னா வேறு லெவல் கேப்டன் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அண்ட் அடுத்தபடியாக நம்ம சின்ன கேப்டனை வந்து பார்த்துலாம். ஐ மீன் நம்ம கேபிஒய் பாலா அவர்களோட திரைப்படத்தை பார்த்துலாம். காந்தி கண்ணாடி. காந்தி கண்ணாடி இன்றுடன் வெற்றிகரமாக நான்காவது நாளை வந்து கடந்து விட்டது. ஸோ காந்தி கண்ணாடி திரைப்படமும் நல்லா தான் வந்து ஓடிட்டு இருக்குது. ஆனால் நான் எதிர்பார்த்த அந்த நல்லா அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இல்லை. ஸோ நம்ம கேபிஒய் பாலா அவர்கள் பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாரி தான் மக்கள் நாயகன் பாலா அப்படின்னு நம்ம வந்து பேர் வச்சுருக்கோம். இது வரைக்கும் இந்த ஒரு பேர் எந்த ஒரு யூடியூப்லேயும் சரி ஸோ யாருமே வந்து சொன்னதில்லை. அதாவது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மாரி இவர் வந்து மக்கள் நாயகன் பாலா. ஸோ அந்த பேர் வந்து கரெக்டாக இல்லையா, நான் சொல்கிறது வந்து தப்பா இல்லை சரியான்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இவரோட திரைப்படமும் வந்து ஓரளவு வந்து மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கு. வீக் டேஸு இன்றைக்கி திங்கட்கிழமை world wide box office collection அதிகப்படியாக வந்து ஒரு அறுபது லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அதில் தமிழ்நாட்டிலே மேக்ஸிமம் வந்து ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கோம். ஸோ இருந்தாலும் ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்று தான் உண்மையிலே வந்து கேபிஒய் பாலா அவர்களை உண்மையிலே மக்கள் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஐ மீன் அன்பு வச்சுருக்காங்கன்ட்டு. பட் இருந்தாலும் ஏன் என்னன்னு தெரியல, மதராசி கூட வந்தாலும் வந்து இந்த திரைப்படத்தை வந்து மறைத்து விட்டார்களா இல்லை எங்கேயும் திரையில் விடலையா, எதிர்பார்த்த அளவுக்கு திரை கிடைக்கலையா அப்படின்றது வந்து சரியாக தெரியவில்லை. பட் இருந்தாலும் நல்ல ஒரு கலெக்ஷன் தான் வீக் டேஸில் ஐம்பது லட்சத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் வந்து கலெக்ட் பண்ணுது. அதேமாரி வேர்ல்டு வைடு கலெக்ஷன் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் வந்து பெற்றுக்கணும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். படம் வந்து தேட்டர் ஓனர் ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல ஒரு லாபகரமான ஒரு திரைப்படம் அப்படின்ற ஒரு பேர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது எல்லாமே மக்களாகிய உங்களோட கையில் தான் வந்து இருக்குது. கேபிஒய் பாலா அவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட ஒரு பல மடங்கு ஒரு நல்ல ஒரு ஹிட்டாக வந்து இந்த காந்தி கண்ணாடி அமைந்தால் ஸோ இதை விட ஒரு நல்ல ஒரு பெரிய பட்ஜெட் ஒரு பிக் பேனர் மூவியில் வந்து ஒரு ஹீரோ வந்து கண்டிப்பாக வந்து நடிப்பார். ஸோ அதுக்கு இந்த காந்தி கண்ணாடி திரைப்படம் நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் இல்லை ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு வந்து ஆகணும். ஸோ என்னை பொறுத்தவரை படம் வந்து ஓரளவு நல்லா தான் வந்து ஓடுது. பட் எதிர்பார்த்த வெற்றி உண்மையிலே வந்து இல்லை, அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கே படத்துக்கு நல்ல விமர்சனம் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ மக்களாகிய நீங்கள் பாலாவை ரொம்பவே வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும், அது எனக்கு தெரியும். பிடித்தா மட்டும் பத்தாது, பாலா நடித்த படத்தை நீங்கள் எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்தா தான் பாலாவுக்கு நம்ம கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக வந்து இருக்கும். பார்க்காதவங்க படத்தை வந்து பார்த்துருங்க. அண்ட் அடுத்தபடியாக நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மத்தராசி திரைப்படத்தோட நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தலாம். ஸோ ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு நிறைய பேர் வந்து ரெண்டு மூணு ஃப்ளாப்பு ஆவரேஜுக்கு பிறகு ஒரு ஹிட் மூவி அப்படின்னு இந்த படத்தை வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. உண்மையிலே இந்த திரைப்படம் வந்து ஒரு ஹிட் மூவி தான் இப்போதைக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். அதேமாரி இந்த திரைப்படத்தோட ஷோஸும் வந்து இன்னமும் கொஞ்சம் கூடுதலாக வந்து போட்டிருக்க மாரி நிறையா அஃபிஷியல் போஸ்டர்லாம் வந்து இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாரி படமும் வந்து நிறைய பேர் வந்து நல்லா இருக்குன்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி மிக்ஸ்டு ரிவ்யூ சொல்கிறாங்க.
ஸோ ஏஆர் முருகதாஸ் அவர்கள் விட்டுருங்க, சிவகார்த்திகேயன் அவர்கள் படம். ஏன்னா வந்து ஏஆர் முருகதாஸ் இப்போ கொஞ்சம் டல் ஆகிட்டார். ஆனால் சிவகார்த்திகேயன் அமரனுக்கு பிறகு எங்கேயோ போயிட்டார். சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த இந்த மதராசி திரைப்படம் ஸோ இன்றைக்கி நான்காவது நாளும் ஓரளவு நல்லாவே வந்து மேனேஜ் பண்ணிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை அதிகப்படியாக ஆறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, அபவ் சிக்ஸ் க்ரோருக்கு மேலே. ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை எத்தனையோ படங்கள் வந்து ஓடிட்டுருக்கு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி படங்கள் ரிலீஸ் ஆனாலும் சரி, கூலி படம் வந்து ரிலீஸ் ஆகி ஓடிக்கொண்டிருந்தாலும் சரி, அதிக திரையரங்கில் பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸ், பெரிய பெரிய மால்லாம் இந்த திரைப்படம் தான் வந்து நிறைய திரையிட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே படமும் வந்து ஒர்த்தாக தான் வந்து இருக்குது. நம்ம கொடுக்குறது நூற்றி ஐம்பது ரூபாயாக இருக்கட்டும், இல்லை இரநூறு ரூபாயாக இருக்கட்டும், படம் அதுக்கேற்ற மாரி வந்து வேறு லெவல் ஒர்த்து அப்படின்னு சொல்கிறத விட ஒர்த் ஜஸ்ட் ஓகே அப்படின்ற மாரி வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து துப்பாக்கி அந்த மாரி வந்து சாயலில் இருக்குன்னு சொன்னாலும் துப்பாக்கி வேறு இது வேறு, அந்த மாரி தான் வந்து படம். துப்பாக்கி வந்து வேறு லெவல், இது வந்து ஓகே அந்த மாரி இருக்குது. ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை அதிகப்படியாக வந்து ஆறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அதே போல் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாலையும் நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அறுபது லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. இந்நேரத்துக்கு இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அமரன் திரைப்படம்லாம் ஆந்திரா தெலுங்கானாலாம் வந்து கோடிக்கணக்கில் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருந்துச்சு. ஏன்னா அமரன் ஸ்கிரிப்டும் வேறு, அந்த content orient movie, real life அந்த ஒரு ஆர்மி ஆஃபீஸர் படம் அது வேறு இது வேறு. ஸோ அதனால தான் அதுக்கு இதுக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட்டு. அதேமாரி கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஸோ அந்த சைட்லேயும் நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. நார்த் இந்தியா, வட இந்தியா சைட்லேயும் நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து இருபது லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஓவர்சீஸ் வெளிநாட்டிலையும் நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மதராசி திரைப்படம் அதிகப்படியாக வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ டோட்டலாக பத்து கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு நம்ம மதராசி திரைப்படம் நான்காவது நாள். அதேமாரி world wide box office collection அதிகப்படியாக எண்பது கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, அபவ் எயிட்டி க்ரோருக்கு மேலே. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். அதிகாரப்பூர்வமாக ஐம்பது கோடிக்கு மேலே இரண்டே நாட்களில் ஸோ திரைப்படம் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து வசூல் செஞ்சிருக்கு. இப்போ நான்கு நாட்கள் முடிவில் எண்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கு. அஃபிஷியல் போஸ்டரில் நூறு கோடிக்கு மேலே கூட வசூல் செஞ்சிருக்கோம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனிவே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நமக்கு தெரிஞ்ச விவரம் படி ஏதோ நம்ம ப்ரிடக்ஷன் மத்தியில் சொல்கிறதால கண்டிப்பாக வந்து எண்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் வந்து செஞ்சிருக்கு. அது நூற்றுக்கு நூறு வந்து கண்டிப்பாக உண்மை தான். நான்கு நாட்களில் படம் வந்து இப்போதைக்கு ஒரு ஹிட் மூவி அப்படின்ற ஒரு பேர் வந்து இருக்குது. ஏன்னா நான்கு நாட்களே எண்பது கோடினா கண்டிப்பாக ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து கலெக்ஷன் பெற்றோம். ஸோ அதை வச்சு ஒரு ப்ரொடக்ஷன் மத்தியில் வந்து சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களில் எத்தனை பேர் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆனதை வந்து தியேட்டரில் வந்து கண்டு மகிழ்ந்தீங்க, எங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதேமாரி கூலி திரைப்படத்தை எத்தனை பேர் வந்து கண்டு மகிழ்ந்தீங்க அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கேபிஒய் பாலா அவர்கள் நடித்த காந்தி கண்ணாடி மதராஸ் திரைப்படத்தில் வந்து பார்த்துட்டீங்களா இல்லை பார்க்க போகிறீங்களா அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முரண்பான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.